ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ சிம்மராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடியவர்களில் இவங்களும் ஒருவர். நைன்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா சிம்மராசியை உடையவங்க தைரியமாக தான் இருப்பாங்க. எப்படி காட்டில் நிறைய விலங்குகள் இருந்தாலுமே கூட காட்டுக்கு ராஜானா சிங்கத்தை சொல்கிறோமோ அதே மாதிரி தாங்க. கூட்டத்தில் எவ்வளோயிரம் பேர் இருந்தாலுமே கூட அதில் வந்து கிங் அப்படின்னா சிம்மராசினியர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா அத்தனை பேர்த்தையும் வழிநடத்தக்கூடிய அந்த தலைமை பண்பு இவங்க கிட்ட தான் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சிம்மராசியை உடையவங்க ஒரு கூட்டத்தையோ அல்லது ஒரு நிர்வாகத்தையோ நிர்வகிக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ மகளிர்கள் எல்லாம் குழு வச்சு நடத்துகிறாங்க. இதில் மகளிர் குழுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்தது ஒரு குழுவாக வந்து செயல்படுது பார்த்தீங்களா. அந்த பத்து பதினஞ்சு பேர்த்தில் சிம்மராசியை உடையவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அதில் யாராவது ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சிம்மராசியை உடையவங்க தான் அந்த குழுவுக்கு வந்து தலைவியாக வந்து இருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து நோட் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுடைய குடும்பத்தில் சிம்மராசியை உடைய அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பேச்சு தான் எப்போதுமே ஓங்கி இருக்கும். ஸோ அவங்கக்கிட்ட வந்து அந்த ஒரு பத்து பேர் கீழே இருந்தாலும் வழிநடத்திட்டு போகக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட வந்து இருக்கும். எல்லாத்தையுமே வந்து ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நேச்சுரலாகவே அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு தன்மை, இயல்பாகவே அவங்கள்ட்ட இந்த குணம் இருக்கிறதுனால தான் அவங்க பெரும்பாலும் வந்து தலைமைத்துவத்தோடு வந்து இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். மே மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடியே மார்ச் மாதத்துலேயே உங்களுக்கு சனி பகவான் வந்து எக்கு தப்பான இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். ஏன்னா எட்டில் சனி அமர்ந்திருக்கிறாரு. எட்டில் சனி இருக்கும் பொழுது உங்களுக்கு அஷ்டமத்து சனியாக வந்து அவர் அருள்பாலிக்கிறாருங்க. பெரும்பாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும். சனி பகவானை மட்டும் வச்சு நம்மளால் எந்த ஒரு பலனையும் வந்து கணிக்கவே முடியாதுங்க. இதுக்கப்புறமா உங்களுக்கு ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் உங்களுக்கு மாதம் மாதம் மாறக்கூடிய கிரகங்களும் நிறையவே இருக்குது. இது எல்லாத்தினுடைய ஒட்டுமொத்த பலன்களை தான் நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. அதனால் இந்த ரெண்டரை வருஷம் சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்த சனியால் பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டுடுமோ அப்படின்லாம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு ராகு பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துக்கு கூட இருக்க போகிறாங்க. அதை அதே போல் குருவும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து நல்ல நிலையில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ குரு தான் உங்களை வந்து காப்பாற்றி கொடுக்கக்கூடியவருங்க. அதனால் குரு பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ மேலும் உங்களுக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்க போகுது, தொழில் எப்படி இருக்க போகுது, வியாபாரம் எப்படி இருக்க போகுது, கல்வி எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், இதை பற்றி எல்லாமே தெளிவாக அந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மம் ராசி நேயர்களுக்கு இந்த மே மாதம் ஒரு சில கிரகங்களுடைய சஞ்சாரங்களானது ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை வந்து கொடுக்கும். சிம்மராசிக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியானது துவங்கியிருக்கு. ஸோ மாதத்தினுடைய நடுப்பகுதியில் ராகு கேதுவினுடைய பயிற்சியும் இருக்குது. ஒரு சில கிரகங்கள் சாதகமான இடங்கள்ல தான் இருக்காங்க. ஸோ பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும். மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு முக்கியமான கிரகங்களுடைய சஞ்சாரம் ஒரு விதத்தில் சாதகமாக இருக்குது. ஒரு சில விதத்தில் சோதனைகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு ரெண்டுமே வந்து நடக்குங்க. ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்குது அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவாக தான் நடக்கும். மே மாதத்தினுடைய நடுப்பகுதியில் தான் உங்களுக்கு வருமானமே வந்து அதிகரிக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் பேலன்ஸ் பண்ண முடியும். ஆனால் தொழில் வளர்ச்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னா அது மே மாதத்தினுடைய நடுப்பகுதியில் தான். மே பதினஞ்சுக்கு மேலே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது நல்ல ஒரு வளர்ச்சி அடையும். வேலையில் இருந்து வந்த சுணக்க நிலைகள் எல்லாம் மாறும். நெருக்கடிகள் எல்லாம் குறையும். குறிப்பாக பண நெருக்கடிகள் எல்லாம் உங்களுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணையால் நல்ல ஒரு ஆதாயத்தை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அதே நேரம் உங்களுக்கு மன விரோதம் அப்படின்றது இருக்கக்கூடாத ஒன்று. அது தேவையில்லாத மனக்குழப்பத்தையும் சின்ன சின்ன விஷயத்தை கூட முடிக்க முடியாமல் சிரமப்படக்கூடிய அளவுக்கு சங்கடங்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ கட்டாயமாக இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கவனமாக இருங்க. காதல், திருமணம், குடும்பம் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திடீர் திடீரென நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களானது கிடைக்கும். அதுவும் திருமண வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணமாகாமல் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள்லாம் கவலையப்படாதீங்க. திடீர்னு அந்த யோக அமைப்புகள் ஏற்படும். ஏன்னா குரு எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் அப்படின்றது மாறுபாடு அடையும். குறிப்பாக வேறு மொழி பேசக்கூடியவங்க இல்லைன்னா வேற்று இனத்தார்கள் எல்லாம் இந்த டைமில் நீங்கள் திருமணம் செய்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அவசரப்பட்டு மட்டும் எந்த முடிவும் எடுக்காதீங்க. கொஞ்சம் வந்து நிதானமாக இருங்க. ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்குங்க. கூடுமான வரைக்கும் நீங்கள் கவனமாக தான் இருக்கும். இந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறமா குரு பயிற்சி ஆயிடுவார். ஸோ அதுக்கப்புறமா குருவினுடைய பார்வை வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றது நமக்கு தெரியலையா? ஸோ குரு இருக்கக்கூடிய இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பலம் அதிகமாக இருக்கும். அதனால சிம்மராசி நேயர்கள் வந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு கவலையே படாதீங்க. குரு பார்வை உங்களுக்கு அமோகமாக வந்து அமைஞ்சிருக்கு. இதனால சனி பகவானுடைய பாதிப்புகள் கூட உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில தான் வந்து இருக்க போறாரு. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள்ல சங்கடங்கள் அப்படின்றது ஏற்க ஏற்படும் தான். அதெல்லாம் தவிர்க்க முடியாது. குடும்பம்னு இருந்தால் ஆயிரம் சண்டை சச்சரவுகள் இருக்க தான் செய்யும் அப்படின்றத நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். பெருசு பண்ணாதீங்க. எது நடந்தாலும் அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நடந்திருக்கக்கூடிய விஷயம் ஒரு சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அதையே பேசி பேசி பெருசாக்கி பெரிய அளவில் பிரச்சனைகளை வந்து கொண்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யாதீங்க.
இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிதிநிலை உங்களுக்கு எப்படி இருக்குது? நிதிநிலை சூப்பராக இருக்கும். ஏன்னா மற்ற மாதங்களோடு ஒரு சில கடந்த மாதங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிடும், இந்த மே மாதம் பொருளாதார நிலை உங்களுக்கு நல்ல சூப்பராக இருக்கும். பணவரவெல்லாம் திருப்திகரமாக இருக்கும். திடீர்னு பணவரவு வரும் உங்களுக்கு. நீங்கள் கடனாக கூட கேட்டிருப்பீங்க, முன்னாடி மாதங்களில் கூட கிடைச்சிருக்காது. ஆனால் இப்போ வழினா உங்களுக்கு வந்து கிடைக்கும். காசு வேணுமா அப்படின்னு உங்களை வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி காசுக்கெல்லாம் எந்த பஞ்சமும் இருக்காது, திருப்திகரமாக இருக்க போகுது. திடீர் வரவு, திடீர் அதிர்ஷ்டம், நீண்ட நாட்களாக வர வேண்டிய தொகை, இப்படி எல்லாமே உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. இது மட்டுமா? அதெல்லாம் கிடையாதுங்க. இனி வரக்கூடிய அடுத்தடுத்த மாதங்களும் உங்களுக்கு சூப்பராக தான் இருக்க போகுது. அதுவும் பணம் சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள்லையும் சிம்மராசிக்காரர்களுக்கு நிதி நிலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது, சிறப்பாகவே இருக்கும். தேவையில்லாத விஷயங்களுக்காக கடன் வாங்காதீங்க. குறிப்பாக பங்குச்சந்தை முதலீடுகள், பெரிய அளவு முதலீடுகள் இதெல்லாம் வந்து செய்யாதீங்க. உங்களுடைய லெவல் என்ன அப்படின்றத நீங்கள் உணர்ந்து செயல்படுங்க. அளவுக்கு அதிகமாக வந்து ஆசைப்படாதீங்க. அவங்களுடைய எண்ணங்கள் வந்து தெளிவாக இருக்குது அப்படின்னாலே போதும். இந்த டைமில் பெரிய அளவில் நீங்கள் எந்த பிரச்சனையிலும் வந்து மாட்டிக்க மாட்டீங்க. தொழில் வியாபாரம் எல்லாமே வந்து சூப்பராக தாங்க இருக்கும். நீண்ட காலமாக நீங்கள் வேலையில் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். இரண்டாம் பாதிக்கு மேலே இந்த மே மாதத்தில் உங்களுக்கு எல்லாமே வந்து கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே மாறும். இனி உங்களுக்கு வேலைலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுவிதமான சிந்தனைகள் வந்து உருவாகும். இல்லை வேலையே இன்ன வரைக்கும் எனக்கு கிடைக்கல, நான் வேலை தேடிட்டு இருக்கேன், இப்போ தான் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக புதுசாக வேலை கிடைக்கும். தாராளமாக அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் இறங்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு குரு பலன் இருக்குது. குரு பயிற்சிக்கு அப்புறமா இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி ஏற்படும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். வியாபாரத்துலேயும் பெரிய முதலீடுகள் மட்டும் செய்யாதீங்க. முன்னாடி சொன்ன மாதிரியே தான் உங்களுக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ அதை மட்டும் செஞ்சுக்கோங்க. அதிகமாக கடன் வாங்கி பெரிய அளவில் தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு அந்த எண்ணத்தை மட்டும் கைவிட்டுடுங்க. சின்ன சின்ன அளவில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் தான் உங்களுக்கு பெரிய வெற்றிகளை கொடுக்க போகுது. அதனால் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். தொழில் மற்றும் வணிகம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. என்னதான் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நன்மைகள் செய்யும் அப்படின்னு நம்பக்கூடாது இல்லையா? ஒரு சில கிரகங்கள் அதற்குரிய தன்மைகளில் செயல்படும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகளும் வந்து ஏற்படும். அதனால் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். அந்த விஷயம் என்ன அப்படின்றதையும் நீங்கள் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் முன்னெச்சரிக்கையோடு வந்திருப்பீங்க. சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நிதிநிலை மற்றும் பொருளாதாரம் அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களில் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அவசரப்பட்டு நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து இறங்கிடாதீங்க, அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க, இதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. புதுசு புதுசாக நிறைய முயற்சிகளை வந்து நீங்கள் பல முறை சந்தித்த பிறகுமே கூட ஒரு சில பிரச்சனைகளானது உங்களுக்கு முடியாமல் கூட இருக்கும். ஆனால் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தில் இறங்குறீங்க அப்படின்னா அதை ஒரு முறைக்கு பல முறை சோதித்து சிந்தித்து அதுக்கப்புறமா தான் செயல்படுத்தணும். அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக சிம்மராசி நண்பர்கள் கவனமாக இருக்கணும். பேச்சில் நிதானம் இருக்கணுங்க.
இந்த இது ரெண்டையும் வந்து கரெக்டாக இந்த ரெண்டரை வருஷத்துக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா சனி உங்களுக்கு அஷ்டமத்தில் இருக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக பேச்சில் நிதானம் இருக்க வேண்டும். அவசரப்பட்டு வார்த்தைகளை வந்து விட்டுடாதீங்க. யார் என்ன பேசினாலும் உங்களை பற்றி குறை கூறினாலுமே கூட கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஆனால் நம்மளுடைய தன்மானத்தை தீண்டக்கூடிய அளவில் தான் விஷயங்கள் நடக்கும். சிம்மராசினியர்களுக்கு இது பிடிக்காத ஒரு விஷயமும் கூட தான். ஆனாலுமே இதை எல்லாம் தாண்டி நீங்கள் எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமாக இப்போ வந்து பார்க்கப்படுது. ஸோ உங்களைய சோதித்து பார்க்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அதனால் இந்த மாதிரியான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் உஷாராகவே இருந்துக்கோங்க. தொடர்ந்து விநாயகர் வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்களுடைய மனக்குழப்பங்கள் எல்லாமே தீர்ந்து தெளிவானது கிடைக்கும். இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் சிம்மராசி என்பர்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.